murugaikai இருந்ததுன்னா சாதத்துக்கு ஊற்றி சாப்பிட்றதுக்கு இந்த குழம்பு செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்யலான்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு கடாயில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடானோன்னா ஒரு பத்து சின்ன வெங்காயம் சேர்த்துடலாம். சின்ன வெங்காயம் வந்து பத்து சேர்த்தா போதும், ரொம்ப நிறைய வேண்டாம். இப்போ வெங்காயத்தை போட்டு வதக்கிடலாம். இப்போ உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் கூட சேர்க்கலாம். ஆனால் வந்து சின்ன வெங்காயம் சேர்க்கும் போது தான் குழம்பு டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கிடலாம். இந்த மாதிரி வெங்காயம் வந்து லைட்டாக கலர் மாறுற வரைக்கும் நல்லா வதக்கிடலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிட்டுது. இதில் வந்து நல்லா பழுத்த தக்காளியாக ரெண்டு தக்காளி அதையும் வெட்டி போட்டு தக்காளியும் நல்லா வதக்கிடலாம். தக்காளி நல்லா வதங்கணும், அப்போ தான் குழம்பு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிட்டுது. அடுப்பை ஆஃப் ஆக்கிட்டு இதை நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ வந்து ஒரு உருண்டை புளியை வந்து நல்லா ஊற வச்சுட்டு புளி தண்ணி மட்டும் எடுத்துக்கலாம், குழம்புக்கு தேவையான அளவு. இப்போ இதில் வந்து அரை டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்தபடி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் வந்து மல்லிப்பொடி, மஞ்சப்பொடி கொஞ்சம், குழம்புக்கு வந்து தேவையான அளவு உப்பு, இதெல்லாம் போட்டு நல்லா கலந்துடலாம். ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்துட்டு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் வந்து இதை நல்லா ஊற வச்சிடலாம். இது கொஞ்சம் ஊறணும். இந்த டைமில் வெங்காயம் நல்லா ஆறிட்டுது. அதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நம்ம ஊற வச்சுருக்கோம் பார்த்திங்களா பொடி, அதையும் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிடலாம். இதை மாதிரி நல்லா அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். நல்லா அரைக்கணும் அது. இப்போ கடாயில் வந்து கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துடலாம். குழம்புக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானோடனே கடுகு போட்டு நல்லா பொரிய விட்டுட்டு வெந்தயம் வந்து கொஞ்சமாக சேர்த்தா போதும், ரொம்ப நிறைய வேண்டாம். ஒரு பத்து வெந்தயம் போல் சேர்த்துக்கலாம். வெந்தயம் பொரிஞ்ச பிறகு murugaikai, நான் ஒரு murugaikai சேர்த்துருக்கேன், உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ சேர்த்துருங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு கப்பு வந்து தண்ணி, இதை சேர்த்துட்டு முருங்கைக்காவை வந்து வேக வச்சிடலாம். முக்கால்வாசி வந்து murugaikai வேகணும். இப்போ வந்து ஒரு முக்கால்வாசி வெந்துட்டுது. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா பேஸ்ட்டு, அதை சேர்த்துடலாம். தண்ணி வந்து கொஞ்சமாக சேர்த்தா போதும். குழம்பு வந்து கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நான் அதனால் நிறைய தண்ணி சேர்க்காண்டாம். இப்போ வந்து இஞ்சி ஒரு சின்ன துண்டு, அதை போய் நல்லா சின்னதாக வெட்டி சேர்த்துடலாம். இஞ்சி சேர்க்கும்போது இந்த குழம்பு டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ குழம்பு நல்லா கொதித்து முருங்கைக்காயெல்லாம் வெந்து வந்துட்டுது. இந்த டைமில் வந்து அடுப்பு ஆஃப் ஆக்கிருங்க. இது வந்து சாதத்துக்கு மட்டும் இல்லை, இட்லி தோசைக்கும் தொட்டு சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வந்து புது recipe யோடு பார்க்கலாம்.